வணக்கம். நான் உங்கள் கரண் France லேருந்து மறுபடியும் தோட்டத்துக்கு வந்தாச்சு. தோட்டத்துக்கு வந்து இன்றைக்கு வந்து நான் இந்த முன்னுக்கு வச்சிருந்த பைத்தங்காய் இருக்குல்ல, அது நல்லா காய்ச்சிருக்கு. அந்த பின்னுக்குள்ள பைத்தங்காய் கொஞ்சம் சுருண்டு சுருண்டு வந்தது. இந்த பைத்தங்காய் நல்லா காய் வந்திருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அதையும் பார்ப்போம். அதோட வந்து இந்த சுக்குனி, இந்த கூர்ஷத் அதையும் எடுக்கணும். அதையும் எடுத்த உடனே பின்னுக்கு எல்லாம் அந்த கேரட் எல்லாத்தையும், இந்த பீட்ரூட் இன்றைக்கு எல்லாத்தையும் பிடுங்க போகிறேன். இங்கே பாருங்க எப்படி காய்ச்சிருக்கான்னு சொல்லி. பைத்தங்காய் இந்த இது பீன்ஸு நல்லா காய் காய்ச்சிருக்கு. அது எல்லாத்தையும் எடுப்போம். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து அந்த பீட்ரூட், பீட்ரூட் இருக்கிற பீட்ரூட் எல்லாம் வந்து எடுக்கணும். ஏன்னு சொன்னால் கிடக்க கிடக்க அது வந்து வேர்த்தன்மை வருது, அதனால் எடுக்க போகிறோம். அதோட வந்து பைத்தங்காய் பாருங்க, இன்றைக்கு ஓரளவு வெறும் காய் நல்ல காய் இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன். இந்தியாவில் பார்த்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது எங்கட வந்து இந்த நீத்து பூசணி கொடி ஓடிக்கொண்டிருக்குது, ஒரு பூவும் பெறையில். நான் மற்ற அந்த எல்லா காய்கறி அந்த செடிகள்கிட்ட வந்து நான் கதைக்கிறேன். நானும் கதைக்கிறேன், மனைவியும் அண்டை கதைச்சி விட்டது. அதனால் வந்து நாணமோ என்னோ தெரியல, வந்து காய்கள் நல்லா வருது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சுக்குனி எல்லாம் நல்லா காய் இருக்குது, எடுக்கிறேன். அந்த எடுக்க போகிறேன் பாருங்க, அங்காலயம் இருக்குது. இங்கே பாருங்க, இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, ஒரு 2 நாள் விட்டால் போதும். நல்ல காய் இருக்குது. இந்த வந்துட்டுருக்கு, அதை எடுப்போம். சின்ன காயில் நிறைய வருது. இது பாருங்க, கொஞ்சம் தாமதம், ஒரு நாள் தாமதமானா போச்சு, இப்படி வந்துடும். இந்த இதில் ரெண்டு கிடக்குது. நிறைய காய் இருக்குது. இங்கே பாருங்க, சின்ன சின்ன குட்டி குட்டி காயெல்லாம் நிறைய இருக்குது. இதை எடுத்து விடுவோம். எடுத்து விட்டால் அந்த மற்றது வந்து பெருசாக வரும். இன்றைக்கு தண்ணி விட மாட்டேன். இன்றைக்கு வந்து இந்த காய்கறி எடுக்கிறது தான் இன்றைக்கு வேலை. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முட்டி பூசணி மூண்டு இஞ்சாலையும் இருக்கு கொண்டு இதுக்குள்ள ஒன்று இருக்குது பாருங்க. நல்லா கொஞ்சம் பெருசாக வந்துட்டு இருக்கு. சுக்குனி பார்த்தீங்களா எவ்வளோ வந்துருக்காங்க. இது வந்து நேற்று முந்தின நாள் வந்து எல்லாம் சைட்டில் உள்ள புல்லெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணால் இன்றைக்கெல்லாம் கொண்டு போய் கொட்டணும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து இந்த பைத்தங்க எல்லாம் எடுக்கணும் வாரம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இந்த பாவக்காய் இருக்குது தானே, பாவக்காய் வந்து காய் விரையிலேண்டு கவலையாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள ஒரு காய் வந்துருச்சு. இங்கே பாருங்க, ஒரு காய் வந்திருக்கு. இதில் இந்த கீழே இருக்கிற இந்த புல்லெல்லாம் எடுத்து போட்டு கொஞ்சம் வந்து இந்த கொடியை வந்து மேலே சுற்றி விடணும், கீழே படர விடாமல். பாவக்கொடி வந்து மேலே படர்ந்தா தான் காய் நல்லா காய்க்கும்னு சொல்கிறவ. மற்ற அதோட வந்து இந்த கீழே உள்ள இலைகளை வந்து கொஞ்சம் எடுத்து விட்டா காய் கொஞ்சம் பெருக்கும்ன்றது. இப்போ ஒரு காய் வந்திருக்கு. ஒரு உறவு அதில் மெசேஜ் போட்டிருந்தது, ஒன்றும் யோசிக்காதீங்க, இன்னும் 2 கிழமையில உங்களுக்கு காய் வந்துரும்னு சொல்லி. அதே மாதிரி காய் வந்திருக்குது. இதில் வந்து இந்த பீன்ஸ் வந்து இன்றைக்கு சரி நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னால், முதல் இருந்ததுக்கு இந்த முறை வந்து இந்த முன்னுக்குள்ளது வந்து நல்லா காய் வந்திருக்கு. உள்ள கிடக்குது, எல்லாம் பார்த்து பார்த்து எடுக்கணும். அதே மாதிரி தான் அங்கால இங்கே பாருங்க, இந்த சைஸில் எடுத்தால் நல்லா இருக்கும். வந்து வதக்கி ஒரு பிரட்டல் குழம்பு வைக்க, ஒரு பிரட்டல் கறி மாதிரி வைக்கிறது நல்லா இருக்கும். அதே மாதிரி வாங்க அங்கால போவோம். காய் இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உருளைக்கிழங்கு வந்து இப்போ கடைசியாக கிடந்த விதையை நட்டது தானே பாருங்க, வந்து எல்லாம் முளைச்சி வந்துருச்சு, வந்துட்டு இருக்கு. எல்லாம் இருக்குது உள்ளுக்குள்ள முளைய வராததும் இருக்குது, ஆனால் ஓரளவு வந்திருக்குது. அங்கெல்லாம் வந்து வெங்காயம் நட்டுறான், அந்த சின்ன வெங்காயம் இப்போ தான் அந்த முளை வந்துட்டு இருக்குது. இன்றைக்கு வந்து இந்த பீட்ரூட் எல்லாத்தையும் எடுக்க போகிறோம். இப்போ இந்த பக்கம் உள்ள அவரை இங்கே பாருங்க, பீன்ஸு இந்த பக்கம் இருக்கிற பீன்ஸு நல்ல இந்த பெருசாக நான் அந்த பந்தல் போடல, அப்படியே நெருக்கமாக வந்து இருக்குது. பார்ப்போம், இஞ்சால அங்கே ஒரு ரெண்டு தடி இருந்தால் கொண்டு வந்து வச்சு விட்டால் நல்லது. அதோட வந்து போகிறோம் இந்த பீட்ரூட் எல்லாத்தையும் எடுப்போம். இந்த பின்னுக்குள்ளே இது வந்து பீன்ஸ் வந்து பழுத்து கொண்டு போகுது, அதுக்கு வந்து டேட் முடியுதாகும். அதே மாதிரி இந்த அவரை பின்னுக்குள்ள அவரை இருக்குல்ல, அவரை பாருங்க, இந்தா இப்போ காய்க்க வலிக்கிட்டுருச்சு. முதல் காய் இல்லாமல் இருந்தது, இப்போ வந்து அந்த நீளமாக வருது. அதான் தேவை. பார்ப்போம். இதுக்குள்ளேயும் வந்து பாருங்க ஓரளவு இருக்குது இந்த, ஆனால் பழுத்து போச்சு. இந்த இது சுருண்டது, இதெல்லாம் எடுத்துடணும். ஆனால் அதே மாதிரி நிறைய இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மிளகா காய் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் முத்த வரட்டும், இப்போ பிடுங்குறது இல்லை. இங்கே ஒரு சுக்குனி, இங்கே பாருங்க. இங்கே பாருங்க.
No, no, please.
கொஞ்சம் பெருசாகட்டும், இது எடுத்துட்டேன். இந்த இதுக்குள்ளேயும் கிடக்குது, ஆனால் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறதுனால தெரியல, சின்னதாக கிடக்கு. இந்த பின்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே
Regarde.
இதுலேயும் வந்து உருளைக்கிழங்கு. ஓ, அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீன்ஸ் வந்து பாருங்க, ஒரு அந்த சின்ன இடத்துக்குள்ள வந்து இந்த எப்படி காயன்னு பாருங்க. நான் அந்த ஓரளவு அந்த இலையில வந்து கொஞ்சம் ஒடிச்சு விட்டேன் நான். அப்போ வந்து அந்த காய் வந்து பெருக்குமெண்டு. அதே மாதிரி இலையை ஒடிச்சு விட்ட பிறகு இந்த காய் வந்து நல்லா பெருசாக நீளமாக வருது. எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன்னா, இந்த பீட்ரூட் வந்து ஆக பெருக்கையில், அதால் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். சொன்னால் விட்டால் அந்த நார்த்தன்மை ஆயிரும். பாருங்க, இங்கே இதெல்லாம் வராது, அப்போ எடுத்துருவோம். அதனால் வந்து இங்கே கிடக்கிற எல்லாம் எடுத்தாச்சு. எல்லாம் எடுத்துட்டு இப்போ இந்த இது வந்து பீன்ஸ் வந்து இதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு தடி நட்டு விடணும். சொன்னால் அது கொடி தானே, இடம் காணாது. நிறைய காய் வந்துன்னு இருக்குது. அது பழசு வந்து பழுத்துருச்சு. இந்த பின்னுக்கு மிளகா கன்று பார்த்தீங்களா, மிளகா கன்று வந்து ஓரளவு தான் காய் வந்துன்னு இருக்குது, பரவாயில்லை. இது வந்து இந்த லீக்ஸு. இப்போ இந்த பீட்ரூட்டை எல்லாத்தையும் எடுத்துருவோம். சின்னதாக இருந்தாலும் அதில் இருக்கிற எடுக்கலாம் தானே, வேஸ்ட் பண்ணக்கூடாது. எல்லாத்தையும் எடுத்து போட்டு மொத்தமாக காமிக்கிறேன். இன்றைக்கு எங்களுக்கு பீன்ஸ் வந்து ஓரளவு வந்திருக்குது, அதையும் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த சுக்குனி கூர்சத்து, அதாவது வந்து சீமை சுரக்காய் அஞ்சு வந்திருக்கு. என்ன நிறைய வந்தோன்னு இருக்கு. எனக்கு பெரிய சந்தோஷம் என்னென்னு சொன்னால், இந்த பின்னுக்குள்ள இந்த பீன்ஸ் இருக்குது தானே, அது பெருசாக எனக்கு வரையில. முன்னுக்கு வந்து நல்லா வந்துன்னு இருக்குது, நல்லா நீளமாகவும் இருக்குது. இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா, கிழமையில் ஒரு நாளைக்கு எடுத்தாலே இந்த மாதிரி வரும். பாருங்க எவ்வளோ வந்திருக்குன்னு. சரி, இதில் வந்து இந்த அவரையும் வந்து காய்க்காமல் இருந்தது. இப்போ பாருங்க, அதை நாங்கள் கதைச்சி விட்டதுனால நாணமோ இன்னும் தெரியல, இப்போ காய் வந்துன்னு இருக்குது. பாருங்க, சுக்குனி வந்து இனி கொண்டு போயிட்டு அதை வெட்டி எப்படி சேமிக்கிறது, மற்றது உறவுகளுக்கும் கொடுக்குறது தானே. இது கடைசியாக கிடந்த பீட்ரூட். என்ன சொன்னால் இதுக்கு மேலே பெருக்காது, விட்டால் வந்து நேர் மாதிரி வந்துடும். அதனால் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டேன். ஓரளவு வந்திருக்கு. எனக்கு பெரிய சந்தோஷம் இதுதான் பீன்ஸு இங்கே அரிக்கோன்றது அந்த மாதிரி கிடக்குது. சந்தோஷம். இனி ஓரளவு எடுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, காய் வந்து நல்ல தாராளமாக வந்துட்டுருக்கு. ஓகே, சரியான சரி. என்ன இந்த அவரை எப்படி கையில் எடுத்தா பார்த்தீங்கன்னா பாருங்க, தாராளமாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூட வரும். சந்தோஷம். வேறு என்ன, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சந்திப்போம். பாய்.